Hi friends, இன்னைக்கு நான் இந்த வீடியோவில் நான் யாரை பற்றி சொல்ல போறேன்னா, இவர் ஒரு தமிழ் எழுத்தாளர்களில் முடிசூடா மன்னராக இருந்தார். தமிழ் சரித்திர கதைகள் தோன்றுவதற்கெல்லாம் முன்னோடி இவர் தான் அப்படின்னு சொன்னா கூட, அது எல்லாம் தாண்டி விடுதலை போராட்டத்தில் இவர் நிறைய பங்காற்றியிருக்காருன்றதைத்தான் நான் இங்கே சொல்ல வர்றேன். இவரை பற்றி நான் சொல்லும்போது இவர் விடுதலை போராட்டத்தில் எப்படி இருந்தார், என்னென்ன படைப்புகள் படைச்சாருன்னு ரெண்டையுமே சேர்த்தே சொல்ல போகிறேன். வாங்க பார்க்கலாம். இருபதாம் நூற்றாண்டுல தமிழ் எழுத்தாளர்களில் முடிசூடா மன்னராக விளங்கியவர் தான் கல்கி. இவரோட உண்மையான பெயர் ரா கிருஷ்ணமூர்த்தி. தஞ்சை மாவட்டத்தில் மயிலாடுதுறையில் புத்தமங்கலத்தில் செப்டம்பர் ஒன்பது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுல பிறந்தாங்க. இவர் திருச்சி தேசிய கல்லூரியில் பட்டப்படிப்பு படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே காந்திஜி ஒத்துழையாமை இயக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னுல தொடங்கினாங்க. அதில் கலந்து கொள்றதுக்காக படிப்பையே விட்டுட்டு போய் கரூரில் தடையும் மீறி பேசினாங்க. பேசி கைதானாங்க. அவருக்கு மூணு மாதம் கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டது. அந்த சிறையில் இருந்தபோது தான் அவர் படைச்ச முதல் படைப்பு விமலா அப்படின்ற நாவல். அது பின்னாடி வாரா நடத்திய சுதந்திரன் பத்திரிகையில வெளியாச்சு. விடுதலையாகி வெளியே வந்ததும் திருச்சி காங்கிரஸ் அலுவலகத்துல குமாஸ்தா வேலை பார்த்தாங்க. அவர் எழுதிய துண்டு பிரசுரங்கள், அதாவது நோட்டீஸ்ல எழுதுவாங்கல்ல அப்பெல்லாம் அரசியலுக்காக, அதில் அவரோட எழுத்தாற்றல் ரொம்ப அழகா வெளிப்பட்டது. அதை பாராட்டி திருவி கல்யாண சுந்தரனார் நடத்திய நவசக்தி பத்திரிகையில துணையாசிரியரா பொறுப்பு கொடுத்தாங்க. தேனி அப்படின்ற பெயர்ல உலக செய்திகளை திரட்டி அந்த பத்திரிகையில வெளியிட்டு வந்தாங்க. திருவிக்கா அதுக்காக நிறையவே பாராட்டியிருக்காங்க. அதே சமயத்துல தான் கல்வி கல்கிக்கு திருமணம் நடந்துச்சு. மனைவி பேர் ருக்மணி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல Ananda Vikatan S S Vasan sir நிர்வாகத்துல வெளிவர தொடங்கிச்சு. அதுல நகைச்சுவை கட்டுரைகள் எழுத ஆரம்பிச்சாங்க. அதுதான் முதல் முதல்ல தன்னுடைய புனைப்பெயரான கல்கி அப்படின்றத பயன்படுத்தி நகைச்சுவை கட்டுரை எழுத ஆரம்பிச்சாங்க. அந்த பெயர் கூட அழகா இருக்கும். என்ன பேர் தெரியுமா? ஏட்டிக்கு போட்டி. அதுக்கப்புறம் திருச்செங்கோட்டுல காந்தி ஆசிரமம் நடத்திய ராஜாஜி விமோச்சனம் அப்படின்ற பெயர்ல மதுவிலக்கு பிரச்சார பத்திரிகை ஒண்ணு ஆரம்பிச்சாங்க. திருவிக்கா சார்ட்ட இருந்து பிரிஞ்சு போய் விமோச்சன பத்திரிகையில துணை ஆசிரியரா பணியாற்றினாங்க. அதுக்கு காரணமும் பாத்தீங்கன்னா விடுதலை போராட்ட தியாகம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு உப்பு சத்தியாகிரகத்துல போது கோபி கோபிச்செட்டிப்பாளையத்துல தடையை மீறி பேசி மறுபடியும் கைதானாங்க. ஆறு மாசம் சிறை தண்டனை. தண்டனை முடிச்சு வெளியே வந்ததும் ஆனந்த விகடன்ல துணை போ துணை பொறுப்பாசிரியராக மறுபடியும் வேலையை தொடங்கினாங்க. அங்க அவரோட எழுத்தாற்றல், அப்புறம் அது மட்டும் இல்லாமல் எஸ் எஸ் வாசன் சாரோட நிர்வாக திறமை, இது ரெண்டையுமே காரணமாக்கி ஆனந்த விகடனோட விற்பனை நல்ல அமோகமா நடந்துச்சு. அதுக்கப்புறமும் அவர் சும்மா இல்லை. இவர் எழுதின முதல் தொடர்கதை kalvaninkaadhali, நிறைய பேர் அழகா வாசிச்சிருப்பீங்க. இது ரொம்ப அழகான படைப்பு. அதன் மூலமா தமிழ்நாடு ஃபுல்லா அவரோட புகழ் பரவ ஆரம்பிச்சிச்சு. அது மட்டும் இல்லாம சினிமா திரைக்குனே அவர் எழுதின கதை தான் தியாக பூமி. அதுவுமே விகடன்ல தொடரா வெளிவந்துச்சு.
இவரோட முயற்சிக்கு நல்ல வரவேற்பு தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட கிடைச்சது. அதே மாதிரி ஆனந்த விகடனோட விற்பனையும் சிகரத்தை தொட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல தனிநபர் சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்து கொள்ள விரும்பி விகடன் பணியையும் அவர் விட்டுட்டாரு. ராஜினாமா செஞ்சுட்டு போராட்டத்தில் குதிச்சாரு. அதுக்கு பதில் தான் மூணு மாசம் கடுங்காவல் தண்டனை கிடைச்சது. சிறைவாசம் முடிச்சு வெளியில வந்ததும் தன்னோட நண்பர் சதாசிவத்தோட சேர்ந்து சொந்த பத்திரிகையை நடத்த விரும்பி அப்பதான் முதல் முதல்ல கல்கி அப்படின்ற பத்திரிகையை தொடங்கினாரு. பலருடைய கணிப்பையும் மீறி அது வெற்றிகரமா அமைஞ்சிச்சு, விற்பனையும் அதிகரிச்சிச்சு. கல்கி சாரோட படைப்புகளை நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அதுல முதல் சரித்திர நாவலான பார்த்திபன் கனவு, இது கூட படமா ஜெமினி சாரும் வைஜெயந்தி மாலாவும் நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் சிவகாமியின் சபதம், கல்கிக்கு இணையற்ற புகழை கொடுத்துச்சுன்னா அது சிவகாமியின் சபதம் தான். சுதந்திர போராட்டத்தை பின்னணியா வச்சு அவர் தீட்டிய alaiosai அப்படின்ற சமூக நாவல் ரொம்ப புகழ் பெற்றுச்சு. கல்கி சாரே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படைப்பு, சிறந்த படைப்பு எதுன்னு கேட்டால் alaiosai அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நமக்கு எல்லாமே தெரிஞ்ச இப்போ ரீசெண்டாக கூட சினிமா துறையில் வெளிவந்த ponniyinselvan அப்படின்ற நாவலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணில் தான் எழுதுனாங்க. மூணு ஆண்டா அது தொடராகவே கல்கி பத்திரிகையில் வெளிவந்துச்சு. தமிழ்நாடு இலக்கிய உலகத்தை முப்பது ஆண்டு காலம் தன்னோட பேனா முனையால் அரசாண்டார் அப்படின்னா அது கண்டிப்பாக மிகையாகாது. கல்கி சாருக்கு உண்டான பாராட்டு தான் அது, பெயர் தான் அது. அப்படிப்பட்டவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் டிசம்பர் அஞ்சாம் தேதி காலமானாங்க. இந்த வீடியோவில் இன்னும் நிறைய தகவல்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.